நேரில் வர வைத்து தனது பிஏவை கௌரவப்படுத்திய தருணம். அந்த மனுஷன் சந்தோஷத்துல உடைஞ்சே போயிட்டாரு.
அண்ட் அவர் ரொம்ப சின்சியரான ஒரு ஒர்க்கர். ஒருத்தவங்க இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கலன்னா அது தப்புன்னு நினைச்சேன். ஸோ அதனால நாங்க இன்னைக்கு வந்து ஸ்பெஷலா அவருக்கு மட்டும் வந்து ஒரு ஷீல்டு கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கு எதை தேடி வந்தோம் இன்று, எதுவாக ஆனோம் இன்று, அறியாதவன் மிருகமாகிறான். நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா? நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, விடையாக எனக்குள் வருவாயா?
Mythri Movie Makers presents Pradeep Ranganathan நடிப்பில் டியூட் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.